வணக்கம். G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. சோளிங்கர் மத்திய ஒன்றியம் சோமசமுத்திரம் காலனி CSI search அருகில் ஆதிதிராவிடர் நலக்குழு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் விவேக் தலைமையில் திமுக மத்திய ஒன்றிய கழக செயலாளர் SN Poornachandran அனைவரையும் வரவேற்க, இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில சுற்றுச்சூழல் துணை செயலாளர் வினோத் காந்தி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி தண்ணீர் பந்தல் திறந்து வைத்து பழங்கள், நீர், மோர், மலர் போன்றவை வழங்கி சிறப்பித்தார். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், நகர செயலாளர் கோபி, நகர வங்கி தலைவர் ராஜேந்திரன், மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் பழனி, மாவட்ட அறக்காவலர் குழு துணை அமைப்பாளர் பூர்ணிமா, நகர துணை செயலாளர் செல்வி, ஒன்றிய துணை செயலாளர் கோடைக்கல் மணி, மாவட்ட பிரதிநிதி பூபாலன், ஒன்றிய பொருளாளர் புருஷோத்தமன், நகர துணை செயலாளர் தணிகை பெருமாள், சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் யாமின் ஷாரிப், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் கார்த்திகேயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உடன் ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் பிரமோத், மாணவரணி அமைப்பாளர் எபினைசர், ஆதிதிராவிடர் அமைப்பாளர் ஜெயராஜ், விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் ஜெயக்குமார், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை துணை அமைப்பாளர்கள் போஸ், விஜயசாஸ்திரி, ஆதிதிராவிட துணை அமைப்பாளர்கள் செல்வா, சதீஷ், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் வினோத்குமார் மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.